இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம புதுசா கறவை மாடு வாங்குறாங்க பார்த்தீங்களா, மாட்டுப்பண்ணை வைக்கிறவங்களுக்கா அவங்க வந்து செய்யக்கூடாத ஒரு பத்து விஷயத்த வந்து சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். சரிங்களா? ஏன்னு வச்சிங்களேன், அவங்க வந்து புதுசா மாடு வாங்குறவங்க எந்த முறையில எல்லாம் நிறைய விஷயங்கள் செய்வாங்க. செஞ்சு அதிகமா வந்து கடைசியில என்ன சொல்லுவாங்க, நட்டம் அப்படின்றாங்க. அதுக்காக தான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆஹ் அவங்க செய்யக்கூடாத ஒரு பத்து விஷயங்கள் வந்து என்னுடைய அனுபவத்துல, சரிங்களா, என்னுடைய அனுபவத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒண்ணு, ஷெட்டு வந்து பெரிய லெவல்ல போடக்கூடாது. மாட்டு பண்ணை வைக்கிறவங்க ஷெட்டு புதுசா பண்ண வைக்கிறவங்க ஷெட்டு பெரிய லெவல்ல போடக்கூடாது. சரிங்களா? பெரிய லெவல்ல பண்ணோம் அப்படின்னா வந்து அவங்களால ஆஹ் அதுலயே அமௌண்ட் அதிகமாயிடும். ஷெட்டில் அதிக அமௌண்ட் போயிடும். அடுத்தது வந்து மாடு வாங்குறது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, தலையெழுத்து மாடு வாங்கக்கூடாது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஈத்து ரெண்டாவது ஈத்து மாடு வாங்கக்கூடாது. மூணாவது ஈத்து நாலாவது ஈத்து மாடு வாங்கலாம். அப்படி அந்த மாதிரி மாடு வாங்கி வளர்க்கும் பொழுது என்னன்னா, இவங்களும் புதுசு, இவங்கள புதுசா இருக்கும்பொழுது அவங்க வந்து அந்த புதுசா இருக்கக்கூடிய தலையீத்து மாடெல்லாம் வாங்கிட்டு வந்து கறந்தாங்க அப்படின்னா பால் கறக்க முடியாது. அது வந்து மாடு உதைக்கும் உதைக்கும், தீனி திங்காது, தண்ணி குடிக்காது. அந்த மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன ஏதுன்னு இவங்களால பார்க்க முடியாது. ஆனா அதே மூணாவது ஈத்து நாலாவது ஈத்து மாடு வாங்கினாங்க அப்படின்னா ஓகே, அவங்களுக்கு வந்து ஏன்னா இவங்களுக்கு தெரியலனால அந்த மாடு வந்து அதனுடைய தீவனம் திங்க எல்லாம் கற்றுக் கொடுத்து வச்சிருப்பாங்க. அதனால அதே மாதிரி சொல்றேன். ஓகேவா? அடுத்தது வந்து மூணாவது, சரிங்களா, ஆள் வந்து நம்ம வந்து வேலைக்கு ஆள் வச்சு நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்க கூடாது. சரிங்களா? வேலைக்கு நம்ம ஆள் வச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், அவங்க வந்து வேலைக்கு ஆள் வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க வேலைக்கு வரக்கூடியவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ரெண்டு நாள் ஒரு ரெண்டு மாசம் இல்ல மூணு மாசத்துக்கு வருவாங்க நம்மள்ட்ட வேலைக்கு. அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க வந்து வேலைக்கு வர மாட்டாங்க. வேலைக்கு வராம போயிட்டாங்க அப்படின்னா நம்மளால வந்து அப்ப அந்த டைம்ல வந்து நம்மளால அந்த மாட்டு பண்ணையை வந்து ரன் பண்ண முடியாது. சரிங்களா? அதுக்கு தான் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம வேலைக்கு வந்து ஆள் வச்சுக்கவே கூடாது. நம்ம தான் ஒரு மூணு டு நாலு மாசம் நல்லா தெரிகிற வரைக்குமே நம்ம தான் வந்து செய்யணும். நம்ம முதல்ல பால் கறக்கிறதுக்கு சாணி அள்ளுறதுக்கு முதல்ல நம்மளால முடியணும். சரிங்களா? நம்ம கௌரவ பார்த்துக்கிட்டுலாம் வந்து மாட்டு பண்ணை தொழிலில் வந்துலாம் நம்மளாம் வந்து செய்யக்கூடாது. மாட்டு பண்ணையில வந்து நம்ம என்னைக்கு இருந்தாலும் வந்து நம்ம என்ன செய்யற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னா, நான் சாணி அள்ளுறேன், சரிங்களா, கௌரவமா சொல்லணும். சாணி அள்ளுறேன், மாடு மேய்க்கிறேன், பால் கறக்கிறேன் அப்படின்னு. அதுதான் நமக்கு கௌரவம். ஓகே. இப்ப வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சாணி அள்ளுறது ஒரு கௌரவ குறைச்சலா நினைப்பாங்க எல்லாருமே. கண்டிப்பா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்பா அம்மாவை என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப வீட்டுல இருக்க ஃபேமிலி முதல்ல மாட்டு பண்ண வைக்கிறது ஒத்துக்கணும். சரிங்களா? அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, படிக்க வச்சுட்டு படிக்க வச்ச பிற்பாடு போய் மாடு மேய்க்க போறானா இவன் அப்படின்னு வெளில சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு அது கௌரவ குறைச்சலா தான் நினைப்பாங்க. சரிங்களா? வீட்டுல இருக்க ஃபேமிலியே அடுத்தபடியா ஒரு ஒரு நபர் வந்து வீட்டுல இருக்க ஃபேமிலி ஒத்து வரணும். அவங்களும் சரி ரைட்டு மாட்டு பண்ண வைக்கலாம் அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா ஓகே. ஏன்னா ஒரு ஆள் தனி ஆளா இருந்து நம்ம வந்து மாட்டு பண்ண வச்சோம்னு வச்சுங்களேன், அதுலயும் தோல்வி வரும். சரிங்களா? அது நாலாவது பாயிண்ட். சரிங்களா? அதே மாதிரி கண்டிப்பா வந்து அவங்க தான் ஓனா அவர் தான் செய்யணும். அப்பதான் கத்துக்க முடியும் ஒரு விஷயத்த. நானே பால் கறக்கணும், நானே தட்டை இருக்கணும், நானே சாணி அள்ளணும், எல்லா வேலையும் நானே, நான் இல்லை என் ஒய்ஃப். நான் இப்போ எனக்கு ஒய்ஃப் வந்து அவங்க வந்து நம்மளோட ஹெல்ப்புக்கு வராங்க, என் பிள்ளைங்களை வரும், நாங்கள் அதனால நல்லா செஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு ஃபேமிலியில வந்து வரமாட்டாங்க. இவர் என்ன செய்வார் அப்படின்னா, ஆஹ் அஞ்சாவது பாயிண்ட் வந்து இவர் என்ன செய்வார் அப்படின்னா வெளியில வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. சரிங்களா? இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நான் இது மாதிரி சென்னையில இருக்கிறேன், ரொம்ப வேலை ரொம்ப டைட்டா இருக்கு, என்னால் செய்ய முடியல அப்படிம்பாங்க. செய்ய முடியல, நம்ம வந்தோம்னா மாடு வாங்கலாமா, ஒரு அறுபதாயிரம் கிடைக்குமா, எழுபதாயிரம் கிடைக்குமா, அங்கே ஐம்பதாயிரம் வாங்குறேன், எனக்கு இன்னும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் சேர்த்து கிடைக்கணும், வந்ததும் கிடைக்குமா அப்படிங்கிறாங்க. வந்ததும்லாம் கிடைக்காது. சரிங்களா? இதுலயே நிறைய பேர் சொன்னாங்க, இவ்வளவு தீவனம் போடுறீங்க வரீங்க, உனக்கு என்ன மீறும் போகும் வரும் அப்படின்னு. அதுல எதுவுமே மீறாது. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியதுல மீறாது, அனுபவம் தான் கிடைக்கும். சரிங்களா? அனுபவத்துக்கு தான் சம்பளம். இதுல வந்து மீறுதுங்கிறதுலாம் அவங்க கிடையாது. இப்ப நான் பத்து பன்னெண்டு வருஷமா, பதிமூணாவது வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சேன். சரிங்களா? மாட்டு பண்ணையே ஆரம்பிச்சேன் பதிமூணு. அதுக்கு முன்னால இருந்து நான் வந்து மாடு, ஏன்னா விவசாய குடும்பம் தான், ரெண்டு மாடு மூணு மாடு எங்க அம்மா வச்சு வளர்த்துட்டு தான் இருந்தாங்க. சின்ன பிள்ளையில இருந்து நாடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன். போனா வந்து எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த பதிமூணுல இருந்து தான் வந்து பண்ணை தொழிலுக்கு வந்தேன். சரிங்களா? பண்ணை தொழிலுக்கு வந்த பிறகுதான் அதுல என்ன இருக்கு, ஏகப்பட்ட மாடு வாங்குறதுல இருந்து, ஒரு ஷெட்டு போடுறதுல இருந்து, அந்த இடத்துல நிலத்துல வந்து ஃபுல்லா வேலி விடுறதுல இருந்து, தீவன புல் போடுறதுல இருந்து அனைத்துலயுமே பிரச்சனை இருக்கு. சரிங்களா? திடீர்னுலாம் ஒருத்தன் வந்து இந்த இந்த அளவுக்கு ஒரு மாட்டு பண்ணையோ ஒரு ஒரு அனுபவம் கண்டிப்பா கிடைக்காது. நீங்க அனுபவத்தை கத்துக்கிட்டு தான் அதுல வந்து நீங்க லாபம் எடுக்கலாம். சரிங்களா? இது ஒண்ணு. வேலை செய்யற வேலையை விட்டுட்டு இந்த வேலையை செய்யக்கூடாது. கண்டிப்பா அந்த வேலையும் இருக்கணும், மாட்டு மாட்டு பண்ணையும் வச்சுக்கணும். அந்த வேலையை பார்த்துட்டு இந்த வேலையும் பார்க்கணும். சைடுல இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கணும். இதுல நமக்கு வந்து அனுபவம் கிடைச்ச பிறகு என்ன செய்யலாம், அந்த தொழிலை விட்டுட்டு இந்த தொழிலுக்கு வரலாம். ஓகேங்களா? அடுத்தபடியா வந்து என்ன இருக்கு அப்படின்னா, கறவை மாடு கண்ணு, கறவை மாடு வாங்குறதுல நம்ம நாலாயிரத்து மாடு வாங்கணும், மூணு நாலு வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்தபடியா மிஷினரி வாங்கக்கூடாது. சரிங்களா? எல்லா மிஷினரியுமே வாங்கி ஃபர்ஸ்ட்லயே பண்ண ஆரம்பிக்கும் பொழுது மாடு வாங்கி அனுபவமே இல்லாம மிஷினரி எல்லாமே வாங்குவாங்க. வாங்கின பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மிஷினரி அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாது. சரிங்களா? அதுக்கு பிறகு அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன செய்யும் அப்படின்னா வந்து நம்ம வெளியில ஒரு இந்த மாட்டு வேலையை பார்த்துட்டு வெளியில போனோம்னு வச்சுங்களேன், அங்க இருக்கக்கூடியவங்க வந்து நமக்கான ஒரு மரியாதை கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? அதெல்லாம் வந்து எப்படின்னா, இப்ப ஆமா அவன் படிச்சுட்டு போய் சாணி அள்ளுறானா அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் சொல்லுவாங்க. அந்த ஒரு பிரச்சனையில கூட நிறைய பேர் வந்து இந்த மாட்டு பண்ணை தொழில வந்து வேண்டாம்னு சொல்லி விட்டு போயிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சே நான் வந்து ஆஹ் ஏன் முன்னாலேயே சொல்லுவாங்க, ஆமா இவன் மாடு மேய்ச்சி என்ன வரப்போகுது, அதுல என்ன வருது அப்படின்னு. ஏன்னா அந்த ஒரு இதெல்லாம் வந்து உடைக்கணுங்கிறதுக்காகவே நான் வந்து இந்த மாட்டு பண்ணை தொழில வந்து இன்னை வரைக்கும் நின்றுட்டு இருக்கேன். சரிங்களா? நான் நிஜமாலுமே இந்த தொழில இருந்தோம் அப்படின்னா வேற எந்த ஒரு வேலைக்கும் நம்ம போக முடியாது, கண்டிப்பா போக முடியாது. இந்த வேலையை கண்ணும் கருத்துமா பார்க்கணும். நம்ம நல்லபடியா ரன் பண்ண பிறகு ஆள் போட்டு பார்த்துக்கலாம். ஆனா அதுக்குள்ள நம்ம வந்து ஆள் போட்டு பார்க்கவும் கூடாது, மிஷினரி வாங்கக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி அதிகப்படியான கடன் சுமையை ஏற்றிக்க கூடாது. கடன் சுமையை ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால வந்து அது கடன் சுமை இருக்கும். அந்த நேரத்துல மாட்டுக்கு உடம்பு சரியில்லாத போகும், கடன் கட்ட வேண்டியவன் வருவான். அந்த நேரத்துல என்ன செய்வோம் அப்படின்னா, ஐயோ இது ஏன் இதை வச்சிருந்தோம், இதை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு வரும். சரிங்களா? அதனால வந்து இந்த கடன் வாங்கக்கூடியதையும் மேக்சிமம் வந்து தவிர்த்துக்கணும். நம்மள்ட்ட இருக்கிற ரெண்டு மாடு இல்லை மூணு மாடு, அதை வச்சு நம்ம முதல்ல நம்ம அனுபவத்தை கற்றுக்கிட்டு நம்ம அதுக்கு பிற்பாடு எந்த ஒரு வகையில் இருந்தாலும் நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஓகேவா? எல்லா வகையிலுமே கஷ்டம் இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, குத்தகை நிலத்தை வந்து செய்வாங்க. குத்தகை நிலத்துல கண்டிப்பா செய்யவே கூடாது. சரிங்களா? குத்தகை நிலத்துல நம்ம இன்னைக்கு வந்து ஒரு மூணு வருஷமோ இல்லை ஒரு அஞ்சு வருஷம் வந்து குத்தகை எடுத்து ஷெட்டு போட்டு அதை வந்து ரன் பண்ணுவோம். தீவன பில்லு எல்லாம் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம நம்மளுடைய அனுபவம் கத்துக்கவே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடும். ஆனா என்ன ஆகும் அப்படின்னா தீவன பில் போடுறது கண்டிப்பா வந்து யாருமே வந்து குத்தகை நிலம் தரமாட்டாங்க. ஆனா தருவாங்க, தந்திருந்த அது சும்மா தான் அந்த நிலம் கிடக்கும். அந்த நிலத்துல வந்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்குள்ள யாராவது பக்கத்துல இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, இந்த இடம் இதே மாதிரி செய்யாதீங்க, அவன்கிட்ட கொடுத்தீங்கன்னா நமக்கான ஆஹ் நிலத்துல சத்தே இருக்காது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால என்ன செய்வாங்க அவங்க, உடனே நீ கொடுத்த அட்வான்ஸை வாங்கிக்க போவா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணி என்ன செய்வாங்கன்னா அந்த அந்த பண்ணையினுடைய இதே வேஸ்ட் ஆகிடுவாங்க. அதுல வந்து நம்ம அட்வான்ஸ் கொடுத்து வேஸ்ட் ஆயிடும், தீவன பில்லு போட்டது வேஸ்ட் வேஸ்ட் ஆயிடும், மாடு வாங்கினது வேஸ்ட் ஆயிடும், எல்லா வகையிலுமே வேஸ்ட் ஆயிடும். ஆனா அவங்க என்ன செய்வாங்கன்னா நம்மள அதுமாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்களே திரும்ப அதே மாட்டு பண்ண அவங்க வைப்பாங்க. சரிங்களா? என்ன காரணம்னா குத்தகை நிலத்துல கண்டிப்பா நம்ம வைக்கக்கூடாது. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். குத்தகை நிலத்துல நம்ம மாட்டு பண்ணை அமைக்கவே கூடாது, தீவன புல்லும் போடக்கூடாது. சரிங்களா? ஆனா இன்னைய வரைக்குமே வந்து தன்னம்பிக்கை இருந்தால் மாட்டு பண்ணை தொழில கண்டிப்பா வரலாம். இந்த விஷயங்களை செய்யாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட சேர்ந்து செய்யணும். அதே மாதிரி இப்போ நிறைய பேர் என்ன செய்றாங்க, வெளிநாட்டுல இருந்து நாங்கள் வந்து மாட்டு பண்ணை வைக்கிறோங்கிறாங்க. ரைட்டு, ஓகே, வெளிநாட்டுல இருந்து வந்து வைக்கிறவங்களாம் நான் வேண்டாம்னு சொல்லல, வைங்க. ஆனா இப்பொழுது அங்க இருந்துகிட்டு எங்க வீட்டுல இருக்கவங்களும் மாட்டு பண்ணை தெரியலன்னா வீட்டுல ஒரு மாடோ ரெண்டு மாடோ வாங்கி கொடுத்து அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் வளர்க்க சொல்லுங்க. சரிங்களா? வளர்க்க சொல்லுங்க. அதுல வரக்கூடிய செலவுக்கான பைசா வந்து அதில் எடுக்கிறாங்களா, லாபம் இருக்கா அப்படின்னு முதல்ல பார்க்க சொல்லுங்க. இப்போ வந்து ரெண்டு மாடு இருக்கு அப்படின்னா மாசம் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் எல்லா செலவும் போக கிடைக்குது அப்படின்னா அது ஓகே, அவங்க அனுபவத்தை கத்துப்பாங்க. அவங்க இங்கேருந்து வந்த பிறகு ஒரு அஞ்சு மாடோ ஆறு மாடோ வாங்கி வச்சு நம்ம ஓகே பால் பண்ணை வந்து ரன் பண்ணலாம். நம்ம புதுசாக கறவை மாடு வாங்குறவங்களுக்கு சொன்ன பார்த்தீங்களா, கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த இல்லாமல் நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்களா? எனக்கு நான் இப்போ வந்து இந்த பண்ணை வந்து ரன் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய அனுபவம் தான். இது நிறைய பேர் வந்து இப்போ நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கல, இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சு இப்போ ஒரு மாசமாக தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். Ranicattlefarm, ராணி மாட்டு பண்ணை அப்படிங்கிறத போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு நான் சொல்கிற கருத்து பிடிச்சிருந்தால் அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க. சரிங்களா? அவங்க ஃபாலோவர் வந்து பண்ணுங்க. வந்து என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து நிறைய பேர் வந்து மாட்டு பண்ணையை வச்சு வச்சு ஏகப்பட்ட பேர் நஷ்டம் நஷ்டம்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப நான் இந்த பண்ணையில இருக்கேன்னா என்னை சுத்தி இருக்கக்கூடியவங்களும் மாட்டு பண்ணை வச்சிருக்கிறாங்க, நீ நல்லபடியா இருக்கிறாங்க. சரிங்களா? நல்லதா. அதே மாதிரி நான் தனியார் பால் சென்டர் வச்சிருக்கிறேன். அதுல இருக்கக்கூடியவங்களும் இப்போ ஒரு ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது பேர் வந்து ரெகுலர் பால் ஊத்துறாங்க. பண்ணையாளர் சக்சஸ் அப்படின்னா என்னன்னா, ரெகுலரா முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாலு நாளுமே கண்டிப்பா பால் ஊத்தணும். சரிங்களா? அவங்க தான் பண்ணையாளர். ஒரு மாசம் வந்து நூறு லிட்டரும், அடுத்த ரெண்டு மாசம் வந்து ஐம்பது லிட்டர், அடுத்தது பாலே இல்லாம இருக்க அவங்க பண்ணையாளர்ல பண்ணை இல்லை. சரிங்களா? மூணு வருஷமா ரெண்டு வருஷமா பண்ணை என்னைக்கு ஆரம்பிக்கிறோமோ அன்னையிலிருந்து ரெகுலரா பால் கொண்டு வந்து ஊத்தணும். அப்படி இருக்கிறவங்க தான் வந்து வெற்றியாளர், பண்ணையாளர். சரிங்களா? மாட்டு பண்ணையாளர். அதே இப்ப நான் வந்து உருவாக்கியிருக்கேன். சரிங்களா? அவங்களெல்லாம் வந்து திரும்ப நான் வந்து அவங்கள கொண்டு வரேன். அவங்க எந்த முறையில வளர்த்துட்டு இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது கொடுக்க வந்து சொல்றேன். அந்த நீங்க வந்து என்னுடைய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? இதுல உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் எதுவா இருந்தாலுமே கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வீடியோ கண்டிப்பா நான் எடுத்து அனுப்புவேன். ஏன்னா நான் வந்து இங்க மாட்டு பண்ணையில வேலை செஞ்சுக்கிட்டே வீடியோ எடுத்து போட முடியல, அதனால தான் போட முடியல. வந்து கேட்கறவங்களுக்கு உடனே செய்ய முடியல. கண்டிப்பா வீடியோ போடுவேன். என்னகிட்ட நான் ஏற்கனவே நான் பன்னெண்டு வருஷமாவே ஒருங்கிணைந்த பண்ணையம், ராணி ஒருங்கிணைந்த பண்ணையம் வந்து மாடு, கோழி, ஆடு, சரிங்களா, முயல், வாத்து எல்லாமே வச்சிருந்தேன். இப்ப தற்பொழுது இருக்கிறது மாடு, கோழி, ஆடு மூணு தான் வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? இந்த மூணுமே வந்து ரன் பண்ணிட்டு தான் இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கோழி ப்ளஸ் ஆடு இதனுடைய வீடியோக்கள் கண்டிப்பாக வரும். வணக்கம்.